ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா இளைஞர்களின் கனவு கண்ணி அப்படின்னு சொல்லப்படுற நடிகை silksmitha அவங்க நடித்த படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நடிகை silksmitha பார்த்தோம்னா 80-90 காலகட்டத்தில் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஒரு முதன்மையான நடிகையாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க நடித்த நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆள் இவங்க. சரியாக 1996வது வருஷம் ஒரு சில காரணத்தினால சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்க. ஆனால் இன்னமும் நிறைய இளைஞர்கள் அவங்களுடைய ரசிகர்களாக இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நடித்த படங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா 1980வது வருஷம் வந்த வண்டி சக்கரம் அப்படிங்கிற படம் மூலமாக அவங்க சினிமாவுக்குள்ள அறிமுகமானாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா 1981வது வருஷம் வந்த அலைகள் ஓய்வதில்லை இந்த படத்தில் கார்த்திக் கூட நடிச்சிருப்பாங்க. மூணாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நீதி பிழைத்தது இந்த படத்தை விஜயகாந்த் கூட நடிச்சிருப்பாங்க. நாலாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த கோயில் புறா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பாங்க. அஞ்சாவது பார்த்தோம்னா 1982வது வருஷம் வெளிவந்த மூன்றாம் முறை படத்துல கமல் கூட நடிச்சிருப்பாங்க. ஆறாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ரங்காங்கிற படத்துல ரஜினி கூட நடிச்சிருப்பாங்க. ஏழாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நேரம் வந்தாச்சு இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. எட்டாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சகலகலா வல்லவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒன்பதாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தீராத விளையாட்டு பிள்ளை இந்த படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. பத்தாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ரஜினி நடித்த மூன்று முகம் அப்படிங்கிற படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 11வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பரீட்சைக்கு நேரமாச்சு இந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 12வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தண்ணிக்காட்டு ராஜா இந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 13வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த விஜயகாந்த் நடித்த பட்டணத்து ராஜாக்கள் இந்த படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 14வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நன்றி மீண்டும் வருக இந்த படத்துல அவங்க நடிச்சிருப்பாங்க. 15வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த லாட்டரி டிக்கெட் இந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 16வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த கோழி கூது அந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 17வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த அதிசய பிறவிகள் இந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 18வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பார்வையின் மறுபக்கம் அப்படிங்கிற படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 19வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தீர்ப்பு அப்படிங்கிற படத்துலையும் அவங்க நடிச்சிருப்பாங்க. 20வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சிவந்த கண்கள் அப்படிங்கிற படத்துல அவங்க நடிச்சிருப்பாங்க. 21வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த பூம் பூம் மாடு அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 22வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த நாடோடி ராஜா அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 23வது பார்த்தோம்னா 1983வது வருஷம் வெளிவந்த துடிக்கும் கரங்கள் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 24வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த இமைகள் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 25வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சட்டம் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 26வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த வெள்ளை ரோஜா அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 27வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சூரக்கோட்டை சிங்கக்குட்டி அப்படிங்கிற படத்தில் பிரபு கூட நடிச்சிருப்பாங்க. 28வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சில்கு சில்கு சில்க் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 29வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த கொக்கரக்கு அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 30வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த அடுத்த வாரிசு அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க.
31வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த சிவப்பு சூரியன் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 32வது பார்த்தோம்னா 1983வது வருஷம் வெளிவந்த பாயும்புலி அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 33வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தாய் வீடு அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. 34வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மலையூர் மம்பட்டியான் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. கடைசியாக 35வது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த தம்பதிகள் அப்படிங்கிற படத்தில் அவங்க நடிச்சிருப்பாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.